ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி இரண்டாவது பாடல் கதி பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. மலை முலைச்சியர் கயல் விழிச்சியர் மதிமுகத்தியர் அழகான மயில் நடத்திய குயில் மொழிச்சியர் மனதுருக்கிகள் அணை மீதே கலை நெகிழ்த்திய உறவனை திடு கலவியற்றுரு பிணி தீர கசடனை குண அசடனை போ கதியில் வைப்பதும் ஒரு நாளே. குலகிரி குலமுருவ விட்டமர் குலவு தீர்த்த முனை வேலா புறவ பெற்றிடு சிறுமியை புனி குமரச குரு மயில் வீரா தலமதில் புகழ் அமரரிற்றிட தனையகற்றிய அருளாலா தருநிறை தெழு பொழில் மிகுத்தி தனிமலை குய பெருமாளே. கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. தரு திரு தெழ் பொழில் மிகுத்தி தனிமலை குய பெருமாளே. அருநீரை தெழு பொழில் மிகுத்தி தனிமலை குய பெருமாளே. தருநீரை தெழு பொழில் மிகுத்தி தனிமலை குய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கிரௌஞ்சமலை கூட்டத்தை உருவ செய்த அழகும் கூர்மையும் உடைய வேலாயுதக் கடவுளே, குரமகளான வள்ளி பிராட்டியை தழுவுகின்ற குமாரக் கடவுளே, உத்தம குணம் பொருந்திய மயில் வீரரே, உலகத்து மக்களுக்கு நன்மை செய்யும் தேவர்களுக்கு துன்பம் ஏற்பட்ட பொழுது அதை போக்கி அருளிய அருளாளரே, மரங்களும் சோலைகளும் நிறைந்த திருத்தணிகை மலையில் மேம்பட்டு விளங்கும் பெருமையில் சிறந்தவரே, பெரிய தனத்தினர், கயல் மீன் போன்ற கண்ணினர், சந்திர முகத்தினர், மயில் போன்ற நடையினர், குயில் மொழியினர், மனதை உருக்குபவராகிய பொது மகளிர்களுடன் சேர்ந்து தளர்ச்சி அடைந்து நோய் நீங்காத கசடனை, குணமில்லாத மூடனை பெரியோர்கள் புகழ்கின்ற நற்கதியில் சேர்க்கும் நாள் ஒன்று உண்டாகுமோ என்று சுவாமிகள் முறையிடுகின்றார். வேல் என்பது ஞானம், கூர்மை ஞானத்தின் இலக்கணம். வள்ளி இச்சாசக்தி, இம்மை நலம் முழுவதையும் தருகின்ற அருட்சக்தி வள்ளிபிராட்டியார். அருளை ஆளுகின்றவன் அருளாளர்.
திருத்தணிகை குமரா நற்கதியை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அஞ்ஞான இருள் அகல ஞானமாகிய வேலாயுத முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர்தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.